வணக்கம், உங்கள் சிநேகிதி மாலதி மகாதேவன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை பார்க்கலாங்களா? அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, இப்போ கதை கேட்கலாமா? ஒரு நாள் அசோக மன்னரும் அவருடைய அமைச்சரும் நடந்து வந்துட்டு இருந்தாங்க. அப்போ எதிர்க்க ஒரு புத்த துறவி வராரு. அசோக சக்கரவர்த்தி அந்த துறவியின் பாதத்தில் விழுந்து வணங்கினார். அப்போ அசோக மன்னருடைய தலை அந்த பௌத்த துறவியின் பாதத்தில் பட்டது. இந்த காட்சி பக்கத்தில் நின்றுட்டு இருந்த அமைச்சருக்கு ரொம்பவே சங்கடத்தை ஏற்படுத்துச்சு. அவர் மிகவும் மனம் வருந்தினார். நம்முடைய அசோக சக்கரவர்த்தி எப்பேற்பட்டவர், எவ்வளோ பெரிய அரசர், அவருடைய தலை ஒரு சன்னியாசியின் பாதத்தில் படுறதா அப்படின்னு நினைச்சார் அவர். அரண்மனைக்கு திரும்பியதும் மெதுவாக அரசர்கிட்ட கேட்டார். அரசே, நான் மிகவும் வருத்தப்படுறேன் அப்படின்னு ஆரம்பித்தார். அதை கேட்ட மன்னர், எதுக்காக நீங்கள் வருத்தப்படுறீங்க அப்படின்னு கேட்டார். அசோக சக்கரவர்த்தியின் தலை மிகவும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஒன்று, அது ஒரு சன்னியாசியின் காலில் படுறதா அப்படின்னு அமைச்சர் கேட்டார். அதற்கு மாமன்னர் அசோகர் பதில் என்ன சொன்னார் தெரியுங்களா? எதுவும் சொல்லலை, புன்னகை செய்தார். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து வந்து அவர்கிட்ட 3 தலைகள் எனக்கு எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. உத்தரவிடுங்க, என்ன தலைகள் அப்படின்னு கேட்குறாரு அமைச்சர். அப்போ தான் அரசர் சொன்னாரா, முதல்ல ஒரு ஆட்டின் தலை, ரெண்டாவது ஒரு புலியின் தலை, மூன்றாவது ஒரு மனிதனின் தலை. இந்த 3 தலைகளையும் நீ எங்கிருந்தாவது கொண்டு வா அப்படின்னு அரசர் ஆணையிட்டார். அமைச்சரும் உடனே புறப்பட்டார். அவருக்கு ஆட்டு தலை உடனே கிடைச்சது. பிறகு கொஞ்சம் சிரமப்பட்டு காட்டிலிருந்து ஒரு புலி தலையையும் சேகரித்தார். அதன் பின்னர் ஒரு சுடுகாட்டிற்கு போய் ஒரு மனித தலையும் எடுத்துட்டு வந்தாராம். 3 தலைகளையும் எடுத்துட்டு வந்து அரசரிடம் வந்து சேர்க்கிறாரு. அரசே, உங்கள் ஆணைப்படி 3 தலைகளையும் எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னார். அவற்றை பார்த்த அசோக மன்னர், மிகவும் நல்லது, இப்போ இந்த 3 தலைகளையும் எடுத்துட்டு போய் சந்தையில் விற்று விட்டு வாருங்கள் அப்படின்னு சொன்னார். அமைச்சர் 3 தலைகளையும் எடுத்துட்டு போய் சந்தைக்கு விற்க போனார். சந்தையில் ஆட்டு தலையை வாங்குவதற்கு பலர் முன் வந்தாங்க. உடனே அது விற்று விட்டது. நல்ல விலை கொடுத்து ஒருவர் அதை வாங்கிட்டு போயிட்டார். அடுத்தபடியாக புலித்தலையை ஒருவர் வாங்கிட்டு போனார். அவர் அதை பாடம் பண்ணி வீட்டில் மாட்டி வைக்கலாம் அப்படின்னு நினச்சி வாங்கியிருக்கலாம். அந்த சந்தையில் மனித தலையை மட்டும் வாங்கிறதுக்கு யாரும் முன் வரல. அதை எல்லாரும் பார்த்துட்டு விலகி ஓடினாங்க.
அமைச்சர் அரசரிடம் திரும்பி வந்து, அரசே, இந்த தலையை மட்டும் யாரும் வாங்க மாட்டேன்றாங்க அப்படின்னாரு. அதை கேட்ட அரசர், சரி பரவாயில்ல, இதை இனாமாவே கொடுத்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறாரு. அமைச்சர் மறுபடியும் சந்தைக்கு போனார். இலவசமாக தரேன், இந்த தலையை வாங்கிக்கங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போவும் அதை யாரும் வாங்கிறதுக்கு முன் வரல. எனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டான்னு எல்லாரும் ஓடுறாங்க. அமைச்சர் மறுபடியும் அரண்மனைக்கு திரும்பி வந்து மன்னரிடம் விவரத்தை சொல்கிறாரு. இப்போ அசோக சக்கரவர்த்தி சொன்னார், அமைச்சரே, உயிர் இருக்கும் வரையில தான் இந்த தலைக்கு மதிப்பு. உயிர் போன பிறகு அதன் மதிப்பும் போய்விடுகிறது. அதனால் மதிப்பு இருக்கும் போதே பெரியவர்கள் பாதம் பணிந்து அவர் புனிதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு அரசர் சொல்கிறாரு. பணிவு என்பது வேறு, அடிமைத்தனம் என்பது வேறு இல்லைங்களா? பெரியவர்களை பணிவது நம்ம கண்டிப்பாக பெருமை தரக்கூடிய ஒரு விஷயந்தாங்க. இந்த கதையை நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை காமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாம் இன்னொரு கதையோட நாளைக்கு சந்திக்கலாம். நன்றி.